எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் பொதுச் செயலாளர் என்று அனைவரையும் நம்ப வைப்பதற்காக பல யுக்திகளை கையாண்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் இல்லை, இணை ஒருங்கிணைப்பாளராகத்தான் தற்பொழுது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கொட்டு வைத்திருந்தது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பொதுச் செயலர் வழக்கை பொறுத்தளவுக்கு வெகு நாட்கள் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரே வாய்தா போதும், இரண்டு கேள்விகள் போதும், இந்த வழக்கே முடிந்துவிடும். அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக என்கின்ற கட்சி ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பல குறுக்கு வழிகளை கையாண்டு இடைக்கால தீர்ப்புகளை விலைக்கு வாங்குவது போல தீர்ப்புகளை வாங்கி கொண்டிருந்தார். அவர் கேட்கும் போதெல்லாம் தீர்ப்புகள் அவருக்கு சாதகமாக வந்து கொண்டே இருந்தன. இரட்டை தலைமையாக இருந்தப்ப தேர்தலில் தோல்வியை சந்திச்சோம். ஒற்றை தலைமையாக வந்தால் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடுவோம்னு சொல்லிட்டு நான் தான் கட்சிக்கு தலைமை, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு கழகத்தினுடைய தொண்டர்கள், கழகத்துடைய நிர்வாகிகள், கழகத்துடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள், கூட்டணி வைக்கக்கூடிய தலைவர்களையும் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தார். இப்படிப்பட்ட வேலையில நீதிமன்றத்தில் இந்த மூல வழக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலராக தேர்ந்தெடுத்தது செல்லுமா செல்லாதா அப்படின்ற மூல வழக்கு சிவில் சூட் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வழக்கு பிரதான வழக்கு வரும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தும் அவங்களுடைய மனுவை தாக்கல் பண்ணணும், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தரப்புல இருந்தும் அந்த மனுவை தாக்கல் பண்ணணும். அப்படி தாக்கல் பண்ணும் பொழுது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கழக ஒருங்கிணைப்பாளர், அதாவது அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மனுவை தாக்கல் பண்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அந்த மனுவை தாக்கல் பண்ணாரு. அதற்கு நீதிபதிகள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்களையும் கூப்பிட்டு எச்சரித்தாங்க. அதற்கு பின்பு நேற்றைய தினம், அதாவது 7/8/2024 நேற்றைய தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மனுவை கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அவங்க சார்ந்த அந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாகத்தான் அந்த பொதுச்செயலர் பதவியில் அமர்ந்தாங்க. இதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராக தான் தொடர முடியும். அந்த இணை ஒருங்கிணைப்பாளராக தொடர்றதுலையும் ஒரு சில சிக்கல் இருக்கு. ஏன் அப்படின்னா, பொதுச் செயலராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்து அந்த ராஜினாமா கடிதத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தார். அதை தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அந்த தகவலானது சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது அவர் பதவி இல்லாத ஒரு பழனிசாமியாக மாறிவிட்டார். ஆனால் பலர் சொல்லுவாங்க, சிவில் சூட்டு வழக்குகள் வந்து முடிவதற்கு நாட்கள் பிடிக்கும், அதாவது பல வருடங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பொதுச் செயலர் வழக்கை பொறுத்தளவுக்கு வெகு நாட்கள் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரே வாய்தா போதும், இரண்டு கேள்விகள் போதும், இந்த வழக்கே முடிந்துவிடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வசம் வந்துவிடும். என்ன அந்த கேள்வி அப்படின்னா, பொதுக்குழு கூட்டினது கழகத்தினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் கூட்டினாங்களா? முதல் கேள்வி.
அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கழகத்தினுடைய கட்சி விதியின்படி தான் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரா? இந்த ரெண்டு கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பதில் கொடுக்கணும். அதற்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா அவர் பொதுச் செயலர் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அதற்கு இங்க வாய்ப்பு இருக்கிறதா என்ன? புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய அந்த சட்ட விதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலில் போட்டு மிதித்து 10 மாவட்ட கழக செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட கழக செயலர் வழிமொழியணும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேண்டும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கொடுங்கோல் ஆட்சியை போல சாதாரண கடைக்கோடி தொண்டர்கள் அதிமுக உச்சபட்ச பதவிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார். இது எப்படி கட்சியினுடைய பைலாவிற்கு ஒத்துப்போகும்? ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்ற தீர்ப்பு விரைவில் வரும். ஓரிரு ஹியரிங்கிலேயே இந்த வழக்கு முடிவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியும் பொதுச்செயலர் என்ற எந்த இடத்திலையும் பயன்படுத்த முடியாது. விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடுக்கவும் முடியாது. தொண்டர்களுடைய புரட்சி, நிர்வாகிகளுடைய எழுச்சி, ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வெற்றி பாதைக்கு திரும்பக்கூடிய சூழ்நிலை கனிந்திருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான சூழ்நிலையும் கனிந்திருக்கிறது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய வழியில, மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய வழியில கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வழிநடத்துவார். 2026இல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும். நன்றி, வணக்கம்.